ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான, குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு snacks recipe தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் ஒரு கொப்பரை தேங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து தேங்காயை வந்து அப்படியே உரிக்காமல் நீங்கள் ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா தேங்காய் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி கொப்பரை மாதிரி ஆகிடும். இல்லைன்னா கொப்பரை தேங்காயை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எதுக்காக இந்த கொப்பரை தேங்காய் நான் எடுத்திருக்கேன் அப்படின்னா இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. கொப்பரை தேங்காயில் ஊட்டச்சத்துக்கள் அதிகம். நம்ம பிரெயினுக்கு போகக்கூடிய நரம்புகளை வந்து இது ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆகுது. நமக்கு ஞாபக சக்தியும் பார்த்திங்கன்னா நல்லபடியாக கிடைக்கும். ஸோ ஞாபக சக்திக்கும் அது இல்லாமல் உடம்புல இருக்க புற்றுநோய் செல்களை வந்து எதிர்த்து போராடுற பவர் வந்து இந்த கொப்பரை தேங்காய்க்கு இருக்குது. மூட்டு வலி, நோய் எதிர்ப்பு சக்தி, கண் பார்வை கோளாறு, இது எல்லாத்துக்குமே வந்து இது க்யூர் பண்ணக்கூடிய ஒரு மெத்தட் வந்து இந்த கொப்பரை தேங்காய் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்காக தான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை. வேர்க்கடலை வந்து எல்லாருக்குமே தெரியும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வந்து எப்பயுமே பாதாம், பிஸ்தா இதெல்லாம் சாப்பிட்றத விட இந்த வேர்க்கடலையில் புரதச்சத்து ரொம்பவே அதிகம். அது கூடவே ஒரு கப்பு எள் எடுத்திருக்கேன். எள்ளுமே ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இன்க்ளூடிங் பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த கொப்பரை தேங்காயை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் முடிஞ்சால் மேலே உள்ள அந்த கருப்பு தோலை நீக்கி எடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து கருப்பு தோலெல்லாம் நீக்கலை, அப்படியே எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி உள்ள தண்ணி இல்லாமல் தேங்காய் வந்து நல்லா இருக்கணும். இந்த மாதிரி நல்லா காஞ்சி கொப்பரையாக இருக்கணும். ஸோ அந்த தேங்காய் வந்து இதுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. கொப்பரை தேங்காய் சாப்பிட்றதுனால வந்து என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னு நான் சொன்னேன். அது இல்லாமல் வந்து ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து வாயில் வந்து புண்ணு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது அல்சர் ப்ராப்ளமாக இருந்துச்சு அப்படின்னா வாயில் புண்ணு வரும், வயிற்றில் வந்து புண்ணு இருந்தாலும் அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். நம்ம இந்த மாதிரி கொப்பரை தேங்காயில் வந்து பால் எடுத்து அடிக்கடி வந்து சாதத்தில் வந்து பிணைஞ்சி சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி வயிற்று புண் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து சீக்கிரம் வந்து சரியாயிடும். இப்போ வந்து இந்த தேங்காயை வந்து நான் நல்லா துருவி எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையானது எல்லாம் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். நிலக்கடலை வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். எள் வந்து ஒரு 3/4 கப் எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரை தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. கொப்பரை தேங்காய் வந்து ஒரு முழு தேங்காயை இந்த மாதிரி திருவி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். லேசாக நிலக்கடலையை வறுத்துட்டு அதை தோலை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து அதை பவுடர் மாதிரி பண்ணி எடுக்கும்போது அந்த தோல் வந்து நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். சும்மா அடுப்பை வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து ஒவ்வொன்றா வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து எள் எடுத்திருக்கேன், வெள்ளை எள். ஸோ நீங்கள் வெள்ளை எள் வேண்டாம் அப்படின்னா கருப்பு எள் கூட எடுத்துக்கலாம். ஸோ அதுவுமே ரொம்ப நல்லது, அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். எள் வந்து லைட்டாக ஒரு மாதிரி கசக்கிற டேஸ்ட் வரும். ஸோ அதுதான் அதோட டேஸ்ட்டே. ஆனால் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கடையிலலாம் நம்ம எள் உருண்டை வாங்கி சாப்பிட்ருப்போம் இல்லையா, ஸோ அது மாதிரி இருக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ எள்ளுமே வந்து வச்சு ஒரு 2 நிமிஷம் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த பாருங்க, நம்ம ஃப்ரை பண்ண பண்ண அது ஒவ்வொன்றா இந்த மாதிரி வெடித்து வருது இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருந்தால் போதும். ரொம்ப வந்து கருக விட்டுறக்கூடாது, எள்ளோட கலர் வந்து மாறக்கூடாது. லைட்டாக வந்து வறுத்து எடுத்துகிட்டு அதை வந்து எடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து எடுத்து வச்சுருக்க தேங்காய், இந்த கொப்பரை தேங்காயும் சேர்த்து நான் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட கொப்பரை தேங்காய் இல்லை அப்படின்னா பரவாயில்ல, நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்துகிட்டு அதை வந்து மேலே உள்ள அந்த கருப்பு தோலை நீக்கி நீங்கள் இந்த மாதிரி வறுத்து கூட எடுத்துக்கலாம். இல்லைன்னா அப்படியே கூட துருவி சேர்த்துக்கோங்க. கொப்பரை தேங்காய் இல்லைன்னா நீங்கள் ஃப்ரெஷ் தேங்காய் கூட எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாமே நல்லா வறுத்து எடுத்துட்டேன். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா வந்து அதை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க பவுடராக. ஸோ நம்ம வந்து கையில் உருண்டை பிடிச்சி தான் எடுக்க போகிறோம், அதனால் வந்து நல்லாவே வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப கொர கொரப்பாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு வந்து உருண்டை ஒரு மாதிரி நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கிறேன். ரொம்ப நீங்கள் நைஸாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா நிலக்கடலையில் இருக்க எள்ளில் இருக்க எண்ணெய் எல்லாம் வந்து பிரிஞ்சு வந்துடும். அதனால் கொஞ்சம் பார்த்து அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வறுத்த எள்ளு மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். அதை கடைசியில் வந்து சேர்த்துக்க போகிறேன். ஸோ இப்போ வறுத்த தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து நல்லா வந்து அது கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, நல்லா அந்த முறுமுறுப்பாக இருக்குது. நம்ம தேங்காய் பன்னிலலாம் வச்சு சாப்பிடுவோம் இல்லையா, நல்லா அந்த முறுமுறுப்பாக இருக்கும் பார்த்திங்களா. ஸோ அந்த மாதிரி இருக்கும். கூடவே ஒரு 2-3 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கிறேன் வாசத்துக்கு. இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். லைட்டாக ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து அரைச்சி எடுத்துட்டேன். நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் கொர கொரப்பாக வேணும் அப்படின்னாலும் லைட்டாக ஒரு 2 அடி அடித்ததும் நல்லா கொஞ்சம் பவுடர் மாதிரி வரும். அந்த ஸ்டேஜுகளோடு எடுத்துக்கலாம். இது கூட இப்போ வந்து தேவையான அளவுக்கு நான் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சக்கரை வேணாம் அப்படின்னா வெள்ளை சக்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த 2 ஸ்பூன் அளவுக்கு வறுத்த எள், அதையும் சேர்த்து கையில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி எள், நிலக்கடலை இது எல்லாமே பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் வந்து குழந்தைங்க ஏதாவது snacks கேட்டாலோ இல்லை என்றைக்காவது வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா மினிமம் ஒரு ஒன் வீக் வரைக்குமே இது வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா எல்லாமே நம்ம வறுத்து தான் சேர்த்துருக்கோம், ரொம்ப வீணாக போகாது. நீங்கள் வந்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி ஒரு பாக்ஸில் போட்டு கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. குழந்தைங்க ஏதாவது ஈவினிங் டைமில் கேட்குறாங்கன்னா டெய்லி ஒரு உருண்டை நீங்கள் சாப்பிட கொடுங்க. ரொம்ப வந்து சத்து இல்லாமல் ஒரு சில குழந்தைங்க இருப்பாங்க, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா நிலக்கடலையில் நிறைய புரதச்சத்து இருக்குது, நிலக்கடலை அது மட்டும் இல்லாமல் எள் எல்லாமே நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.